கன்னிராசி நேயர்களே, என்னதான் வேலை செஞ்சாலும் லாபகரமா இல்லையே, நம்ம உழைச்சாலும் நல்ல பலன்கள் வந்து சேரலையே, நல்லதையே பேசினாலும் கெட்ட பெயர் தானே வந்துட்டு இருக்கு என்ற கவலையில இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கு மேல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. வேலையில இருக்கிறவங்க புதிய தொழில்கள் தொடங்குறதுக்கும், தொழில் புரியறவங்களுக்கு புது புதுமையான விஷயங்கள் செய்வதற்கும் நல்ல லாபகரமான வருஷமாக இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கு மேல இருக்கு. கவலைப்பட வேண்டாம். திருமணம் எதிர்பார்ப்போருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். குழந்தைகளுக்கு மேல் படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தடையுற்ற காரியங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு இறைவனுடைய வழிபாடு நிச்சயம் தேவை. இந்த வருடம் சிவபெருமான் வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். நமசிவாய நமக, நமசிவாய நமக என்ற நாமம் இந்த வருடத்தில் மேலோங்கக்கூடிய வருடங்களாக அமைத்துக் கொடுக்கும்.